ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான chicken biryani தான் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இனி எனக்கு chicken biryani வைக்க தெரியாது நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரான chicken biryani, அதுவும் ஈஸியாக எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை கழுவி ஊற வச்சிடலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ போல் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசியில் நீங்கள் செய்யணும்னு இருக்கீங்களோ அந்த அரிசியை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ போல் பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு மூடி போட்டு மூடி இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அரிசியெல்லாம் நல்லா ஊறி வந்ததும் நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு அதை ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம பிரியாணி செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பிரியாணி பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலே ஸ்பைசஸ் சேர்த்துடலாம். நான் ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு நாலஞ்சு ஏலக்காய், ஒரு பிரியாணி லீஃபை பிச்சு போட்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதிலே நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. பிரியாணிக்கு எப்பவுமே வெங்காயம் நல்லா கோல்டு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வசக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் சீக்கிரமாக வசங்கிறதுக்கு ஒரு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போது நம்மளுடைய வெங்காயம் எல்லாம் நல்லா கோல்டு ப்ரௌன் கலர் ஆயாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இதிலே ஒரு மூணு மீடியம் சைஸ் பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. தக்காளி எல்லாம் கொஞ்சம் வெந்ததும் ஒரு கைப்பிடி அளவு மல்லிக்கீரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வசங்கினதும் ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மல்லிக்கீரை எந்த அளவுக்கு எடுத்தீங்களோ அதே அளவு புதினாவையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. மல்லி புதினா சேர்த்து வசங்கும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இதில் நம்ம இந்த மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்த்து செய்ய போகிறோம். எப்பவுமே சிக்கன் பிரியாணிக்கு இந்த மிளகாய் தூள் மட்டும் போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மஞ்சள் பொடி எதுவும் நீங்கள் சேர்க்காதீங்க. இந்த ஒரு பொடி போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதிலே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் வேறு எந்த பொடியும் சேர்க்காதீங்க. நிறைய பேர் கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி அந்த மாதிரி எல்லா பொடியும் சேர்த்து செய்வாங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. எல்லா பொடியும் போட்டு செய்யும்போது ஏதோ சிக்கன் கறியில் சாதத்தை பிசைஞ்சு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், பிரியாணிக்குள்ளே டேஸ்ட்டே இருக்காது. அதனால நீங்கள் எல்லா மசாலா போட்டு செய்யாதீங்க. இப்போ இதில் நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ போல் சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சிக்கனை நம்ம இப்போ மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதனோட டேஸ்ட் அதில் இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா சிக்கனில் எல்லா இடம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது சிக்கனில் நம்ம தண்ணி சேர்த்துடலாம். தண்ணியோட குவான்டிட்டி கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு chicken biryani ஒட்டாமல் உதிரி உதிரியாக சூப்பராக வரும். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கனால ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றே முக்கால் கப்பு எனக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த அரிசி வச்சு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப முக்கியம் பிரியாணிக்கு. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் சிக்கன் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட்டு பாருங்கள். உப்பு ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அரிசியை சேர்க்குறதுக்கு முன்னாடி உப்பெல்லாம் சேர்த்து டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போது நம்மளுடைய மசாலா எல்லாம் சூப்பராக கொதித்து வருது. இந்த டைமில் நம்ம அரிசியை சேர்த்துடலாம். பிரியாணி செய்யும்போது அரிசியை எப்போவுமே ஊற வச்சு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். தண்ணியோட குவான்டிட்டியும் கரெக்டாக நமக்கு செட் ஆகும். இப்போ அரிசி எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணாதீங்க, அரிசி எல்லாம் உடஞ்சிரும். இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி உங்கள் வீட்டில் நீங்கள் செய்வீங்க. இனி ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி வச்சு மூடி நல்லா வேக வைக்கலாம். இப்போ தண்ணி எல்லாம் கொஞ்சம் வத்துனதும் ஒரு தோசை கடாயில் நம்ம தம் போட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், நமக்கு தண்ணி எல்லாம் ஓரளவு வற்றி இருக்குது. இந்த டைமில் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி புதினாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி வச்சு மூடி தம்லேயே இருக்கட்டு. ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் அதே சூட்டில் இருக்கட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய chicken biryani சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அழகாக எல்லா இடமும் குச்சி குச்சியாக தெரியுதா? இதுதான் ஒரு பிரியாணி சூப்பராக வெந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்குன்னு.
இப்போது கரண்டி வச்சு பிரியாணியை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பிரியாணி எல்லாம் சூப்பராக வெந்ததும் கரண்டி வச்சு ரொம்ப மிக்ஸ் பண்ணி விடாதீங்க, சோறு எல்லாம் ஒன்று ஒன்றா உடஞ்சிரும். அதனால லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். பாருங்கள், நம்மளுடைய பிரியாணி எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ்லேயும் நான் சொன்ன மெஷர்மெண்ட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி பிரியாணி செய்ய தெரியாதுன்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.